Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி கிறிஸ்பியாக டேஸ்டியான மசால் தோசை வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல் ஸ்டைல் மசால் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மசால் தோசைக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் இட்லி ரைஸ் எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. 2-3 தடவை நல்லா கழுவிட்டு 3 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம். தோசைக்கு ஊற வச்சிருந்தோம்ல, நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 2 தடவையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய இருக்கிறனால நமக்கு 2 தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிரைண்ட் பண்ணிடலாம். ரவை மைதா போட்டு கிரைண்ட் பண்ணோன்னே நம்ம ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி வச்சோம்ல, இந்த மாவையும் ஆட் பண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணிடுங்க. அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பவுலில் ஆட் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது 8 ஹவர்ஸ்க்கு நம்ம ரெஸ்ட்டில் வச்சுருவோம். ஓவர் நைட் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. மூடி வச்சுக்கலாம். வத்தல் 5 எடுத்துக்கோங்க. இது தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம ஊற வச்சுருந்தால, வத்தல் ஊற வச்சுருந்தால இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம பேஸ்ட் மாதிரி ரெட் சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி நல்ல பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ரெட் சட்னி ரெடியாக இருக்குது. உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொட்டினோடனே வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்க வேண்டிய அவசியம் இல்லை, சாஃப்டானாலே போதும். மல்லி இலை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மசால் தோசைக்கு நமக்கு மசால் ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தோசைக்கு மசாலாவும் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தோசைக்கு மாவு அரைச்சி வச்சோம்ல, நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு தோசை மாவு ரெடியாக இருக்குது. இதில் ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. தோசை ஊற்றிக்கலாம். எவ்வளோ தின்னாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ தின்னாக ஊற்றிக்கோங்க. இது நெய்யாவது எண்ணெயாவது ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யாவது எண்ணெயாவது ஊற்றின பிறகு ஒரு நிமிஷம் பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் ரெட் சட்னி எடுத்தோம்ல, இது இதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரெட் சட்னி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோன்னா ஒரு நிமிஷம் நல்லா பொரிய விடுங்க. இந்த அளவுக்கு ரெட் சட்னி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம மசாலா எடுத்து வச்சோம்ல, மசாலா நடுவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஹோட்டல் ஸ்டைலே நமக்கு இந்த மசாலா தோசை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், டேஸ்டியான மசாலா தோசை நமக்கு ரெடியாக இருக்குது. தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க. கூடவே ரெட் சட்னி வச்சுக்கலாம்.
நீங்கள் மசால் தோசை ஹோட்டலில் தான் போய் சாப்பிடணும் இல்லை, வீட்டிலே எப்படி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசால் தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.